السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அஜ்னாஸ். இந்த நூலில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் அல் கிஸ்முத்தானி. சொற்புல இலக்கணத்தில் சர்ஃப் வகையில் அல் உசூல் அடிப்படையான அபுவாபுகள் இருபத்தி நான்கு அபுவாபு அபுவாபுகளை பாபுகளை நாம் படித்திருக்கின்றோம். அதை முடித்த பிறகு இரண்டாவது வகை, முதல் வகை வந்து அல் உசூல், அதில் இருபத்தி நான்கு பாபுகளை படித்திருக்கின்றோம். கடந்த வகுப்பிலிருந்து நாம் பார்த்து வரும் பகுதி பிரிவு அல் கிஸ்முத்தானி, இரண்டாவது பிரிவாகும். அல் கிஸ்முத்தானி இதில் யுத்கரு ஃபீஹில் அபுவாப் அல் ஃபுரூ, கிளைகளாக வரக்கூடிய பாபுகள் கூறப்படுகிறது. கிளை பாபுகள் மொத்தம் தலாதத்துன் மூன்று இருக்கின்றன. கடந்த வகுப்பில் இரண்டை நாம் பார்த்து விட்டோம். இந்த வகுப்பில் மீதமுள்ள ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அந்த மூன்றாவது பாப் வஸ்னு ஃபஅல, ஃபஅல என்ற வசன். சுலாசி மசீது ஃபீஹில ஃபஅல என்ற வசனை படிச்சிருக்கிறோம். உதாரணமாக உதாரணமாக அலிம, அலிம அதனுடைய ஃபஅல வசன்ல அல்லம என்ற ஃபஅல படிச்சிருக்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம்? கற்றுக் கொடுத்தான் என்ற அர்த்த அர்த்தமாகும். அல்லம இதனுடைய சுலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும்? அலிம என்று இருக்கும். அலிமிலிருந்து பிறந்ததுதான் அல்லம. ஆனா இங்க நாம பார்க்க போறது ஃபஅல என்ற வசன். ஆனா இந்த வசன் எதிலிருந்து ஒரு கிளையாக வந்துள்ளது என்று சொன்னால் இஃப்தால என்ற வசனிலிருந்து வந்திருக்குது. ஆனா இது வந்து அலிம, ஃபஇல, ஃபஅல, ஃபஉல என்ற வசனிலிருந்து வரல. மாறாக இஃப்தஅல என்ற சுலாசி மசீது ஃபீஹில் உண்டான வசனில் இருந்து பிரிந்த ஒரு கிளையாக இருக்கிறது. எனவே நாம இந்த இஃப்தஅல என்ற வசனிலிருந்து பெறப்பட்ட கிளை பகுதியான இவ்வாறான ஃபஅல என்ற அமைப்பில் வரக்கூடிய ஃபஅல்களுக்கு அல்லம என்ற வசனில் வரக்கூடிய அர்த்தத்தை கொடுத்து விடக்கூடாது. இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை சற்று கவனித்துதான் அர்த்தம் கொடுக்க வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்கள், வத்தாலிசு கிளையாக வரக்கூடிய மூன்று பாபுகளில் மூன்றாவது பாபு வஸ்னு ஃபஅல, ஃபஅல என்ற வசன். வஹுவ தஃபர்ரஅ மின் வஸ்னி இஃப்தஅல, இஃப்தஅல என்ற வசனிலிருந்து பிரிந்த கிளையாக வரக்கூடிய வசனாகும், கிளை வசனாகும். யுகாலு லஹு பாபல் ஃபிஆல், ஃபிஆல் என்ற பாப் என்று சொல்லப்படும், பாபு ஃபிஆல் என்று சொல்லப்படும். நஹு உதாரணமாக அல் ஹிஸ்ஸாம் என்பதை போல. வபயானு தாலிக், அதனுடைய விளக்கம், ஃபஅல இஃப்தஅலவிலிருந்து கிளையாக வந்துள்ள ஃபஅல என்ற வசனின் விளக்கத்தை இங்க சொல்றாங்க. அன்னஹு, அன்னஹுன்ற விஷயம், இதா கான ஐனு இஃப்தஅல, இஃப்தஅல என்ற வசனில் வரக்கூடிய ஐன் கலிமா, அதாவது இது ஐன் கலிமா, இந்த ஐன் கலிமா ஹர்ஃபம் மின் ஹுரூஃபி இஹ்தா அஷ்ரத்தல் மத்கூரா, கடந்த வகுப்பில் கூறப்பட்ட பதினோரு எழுத்துகளில் ஏதேனும் ஒரு எழுத்தாக இருக்குமேயானால், அதை நம்ம நினைவுபடுத்திக் கொள்ளணும். பதினோரு எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா இங்க இருக்குது. தாஉன், தாஉன், தாலுன், தாலுன், ஜாயுன், சீனுன், ஷீனுன், சாதுன், தாதுன், தாஉன், தாஉன். இந்த பதினோரு எழுத்துகள். இந்த பதினோரு எழுத்துகளில் ஏதேனும் ஒரு எழுத்தாக ஏதேனும் ஒரு எழுத்தாக ஐன் கலிமா இருக்குமையானால், ஐன் கலிமா இருக்குமையானால் ஜாஸ ஃபீஹி அதில் கூடும் நக்லு ஹரகத்தி தாஇ இஃப்தஅல, இஃப்தஅலவில் இருக்கக்கூடிய இந்த தாவினுடைய ஹரக்காவை மாற்றுவது கூடும். இந்த தாவினுடைய ஹரக்கா, இந்த தாவினுடைய ஹரக்காவான இந்த ஃபத்ஹாவை நாம வந்து எதுக்கு மாற்ற போறோம்னு சொன்னா இலல் ஃபாஇ, ஃபாவிற்கு மாற்றுவது கூடும். இதுக்கு ஃபாவுக்கு மாற்றுறோம், ஃபாவுக்கு இந்த ஃபத்ஹாவை மாற்ற போகிறோம். சும்ம சும்ம பிறகு கல்பு தாஇ மிஸ்லல் ஐனி, ரெண்டாவது கல்பு தாஇ, இந்த தாவை மிஸ்லல் ஐனி, ஐனை போன்று மாற்றுவது கூடும். இப்போ இந்த தாவை ஐனை போன்று மாற்றுகிறோம். அப்ப தா தாவை வந்து ஐன் கலிமா என்ன எழுத்தாக இருக்குதோ அதை அப்படியே மாற்றுகின்றோம். இப்ப உதாரணமாக இங்க இந்த தாவை ஐனாக மாற்றியாச்சு. ஐன் ஆல்ரெடி இந்த தாவுக்கு மேல இந்த ஃபத்ஹாவை இந்த ஃபாவுக்கு கொடுத்தாச்சு. இங்க சுக்குன் வந்துடும். இங்க சுக்குன் பெற்ற இப்ப இந்த தாவை அடுத்துள்ள ஐன் கலிமாவாக மாற்றியாச்சு. அப்ப இந்த தாவானது ஐன் கலிமா என்ன எழுத்தாக இருக்குமோ அதே எழுத்து இங்கே வந்துடும். இங்கே வந்து ஐன் இருக்கனால இங்கே ஐன், இப்போ இங்கே சுக்குன் பெற்ற ஐனாக இருக்குது. தும்ம இத்காமுஹா ஃபில் ஐனி, பிறகு இந்த ஐன் கலிமாவாக மாற்றப்பட்ட இந்த தா சுக்குன் பெற்ற இருக்குது, இதை வந்து இந்த ஐனோட ஐன் கலிமாவுடன் இணைப்பது இணைப்பது கூடும். தும்ம பிறகு இஸ்காத்து ஹம்சத்தில் வஸ்லி, இந்த ஹம்சத்தில் வஸ்ல அப்படியே ஹத்ஃப், அதாவது வீழ்த்தாட்டுவது, அதை டெலீட் பண்ணுவது கூடும். ஃபயஸீரு, பிறகு கடைசியாக இந்த ஃபஅலானது மாறும், ஃபஅல என்ற வசனில் மாறும். ஃபத்ஹில் ஃபா, ஃபா கலிமாவிற்கு ஃபத்ஹா வைத்து, ஃபா கலிமாவிற்கு ஃபத்ஹா வைத்து, இந்த ஃபத்ஹா தான் இங்கே கொடுத்துட்டோம்ல, இப்ப ஃபஅல என்ற வசனில் வந்துவிடும். வஇந்தல் பஅதி, சில அறிஞர்களிடத்தில் ஃபஅல என்று சொல்லாம ஃபிஅல பிகஸ்ரில் ஃபா, ஃபா கலிமாவுக்கு கஸ்ரா வைத்தும் சொல்றாங்க.
சரி, ஃபமிசாலுஹு, இப்போ இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ், ஒரு மாற்றம் செய்த பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு வினைச்சொல் தான் ஹஸ்ஸம. வஹுவ தஃபர்ரஅ மின் இஹ்தஸம. இஹ்தஸம என்ற இஃப்தஅல வசனில் இருக்கக்கூடிய ஃபஅலில் இருந்து கிளையாக வந்ததுதான் ஹஸ்ஸம என்ற ஃபஅல். சரி, வகைஃபியத்து தாலிக், இந்த ஹஸ்ஸம என்று வந்ததற்கான முறை, அந்த முறையை இங்க மீண்டும் விளக்குறாங்க பாருங்க. அதாவது ஃபஅலவுக்கு நாம பார்த்தோம், இங்க வந்து ஹஸ்ஸம என்ற உதாரணத்திற்கான விளக்கத்தை இங்க கொடுக்குறாங்க. ஹஸ்ஸம எப்படி வந்தது? சரி, அன்ன இஹ்தஸம, இதனுடைய அசல் வந்து இஹ்தஸம என்று இருந்தது. இஹ்தஸம வஸ்னு இஃப்தஅல, இஹ்தஸம என்பது இஃப்தஅல என்ற வசனில் உள்ள ஃபஅல் ஆகும். சரிங்களா? ஐனுஹு சாதுன், இதனுடைய ஐன் கலிமா சாதாக இருக்கிறது. இதான் ஐன் கலிமா, ஐன் கலிமா சாதுன். வஹுவ அஹது ஹுரூஃபி இஹ்தா அஷ்ரத்தல் மத்கூரா, மேலே கூறப்பட்ட பதினோரு எழுத்துக்களில் ஒரு எழுத்தாக இருக்குது, அதாவது சாது. ஃபனுகிலத் ஹரகத்து தாஇ இலல் ஃபாஇ, இந்த தாவினுடைய ஹரக்கா என்ன செய்யப்படுது? ஹாவிற்கு அப்படியே நுக்கில நுக்கிலத் மாற்றம் செய்யப்படுது. ஃபஸார, பிறகு இதை இந்த மாற்றத்துக்கு பிறகு இ ஹத் சம என்ற மாற்றம் இந்த இஹ்தஸம என்ற ஃபஅலுக்கு ஏற்படுது. பிறகு குலிபத்தி தாஉ மிஸ்லல் ஐனி, இந்த தா கலிமா இருக்கு பார்த்தீங்களா, இது ஐன் கலிமாவை போல மாற்றப்படுது. ஃபஸார, இந்த மாற்றத்திற்கு பிறகு எப்படி ஆகும் சொன்னா இ ஹஸ்ஸம, இ ஹஸ்ஸம என்று மாறிவிட்டது. சும்ம உதுகிமத்தி சும்ம உதுகிமத்தி சாது ஃபி சாதி, பிறகு இந்த முதல் சாது இரண்டாவது சாதுடன் என்ன செய்யப்பட்டு விட்டது? இதுகாம் செய்யப்பட்டு விட்டது. இதுகாம்னா இணைக்கப்பட்டு விட்டது. தஜ்வீதில் படிக்கக்கூடிய அதே வார்த்தை தான், இணைத்தல், இணைக்கப்பட்டு விட்டது. ஃபஸார, இந்த இணைப்புக்கு பிறகு இ ஹஸ்ஸம என்று மாற்றமாகிவிட்டது. சும்ம பிறகு உஸ்கிதத் ஹம்சத்துல் வஸ்லி, இந்த ஹம்சத்துல் வஸ்ல் வீழ்த்தாட்டப்பட்டு விட்டது, வீழ்த்தாட்டப்பட்டு விட்டது, அதாவது டெலிட் போக்கப்பட்டு விட்டது.
ஃபஸார ஹம்சத்துல் வஸ்ல் போக்கப்பட்ட பிறகு ஃபஸார இந்த இஹ்தஸம என்ற ஃபஅல் இப்ப ஹஸ்ஸம என்று மாற்றமாகிவிட்டது. அதாவது ஹஸ்ஸம என்ற மாற்றங்களுக்கு பிறகு தற்போது படித்த ஹஸ்ஸம என்ற இந்த ஃபஅலானது ஹம்சத்துல் வஸ்ல் அது போக்கப்பட்ட பிறகு ஹஸ்ஸம என்று மாறிவிட்டது. வகுசிரத்தில் ஃபாஉ இந்தல் பஅதி, சில அறிஞர்களிடத்தில் இந்த ஃபா கலிமாவிற்கு கஸ்ரா கொடுத்து வாசிக்கப்படுது. ஃபஸார ஹிஸ்ஸம என்று வாசிக்கப்படுகிறது. இதற்கான அர்த்தம் என்ன அடிக்குறிப்புல பார்க்கலாம். தஹாசம இஹ்தஸ வஹ்தஸம. தஹாசம அப்படின்னா வழக்காடினார்கள். தஹாசம இரண்டு நபர்கள் வழக்காடு வழக்கை கொண்டு வருவதற்கு இந்த ஃபெஅல் சொல்லப்படும். வஹ்தஸமல் கௌமு கூட்டத்தினர் வழக்கை கொண்டு வந்தார்கள். வழக்கு வாதம் செய்வது, தர்க்கம் செய்வது. தனாசஉ ஒருவர் ஒருவருக்கொருவர் தர்க்கம் செய்து கொண்டார்கள். ஜாதல தனாசஉ வ தஜாதலு ஜிதால், அதுவும் தர்க்கம் தான். தர்க்கம் செய்து கொண்டார்கள். மக்கள் தர்க்கம் செய்து கொண்டார்கள், தர்க்கித்துக் கொண்டார்கள் என்ற அர்த்தமாகும். வஹஸ்ஸம பிமானா இஹ்தஸம. ஹஸ்ஸம என்ற ஃபெஅலுடைய அர்த்தம் வந்து இஹ்தஸமுடைய அர்த்தம் தான். ஏன்னா இஹ்தஸமலேருந்து கிளையாக உள்ளதுதான் ஹஸ்ஸம என்ற ஃபெஅல். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஹஸ்ஸம என்ற ஃபெஅல் எதில் கிளையாக வந்தது, எதை வந்து நம்ம இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னா இஹ்தஸம் என்ற ஃபெஅலை தான் இந்த ஒரு மாற்றத்துல கொண்டு வந்திருக்கிறோம். எனவே அதே அர்த்தம் தான். வஃபில் குர்ஆன், குர்ஆன்ல இந்த ஃபெஅல் பயன்படுத்தப்படுகிறது. மா யன்துரூன இல்லா ஸைஹத்தன் வாஹிதத்தன். மா யன்துரூன அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள் ஒரே ஒரு சப்தத்தை தவிர. அந்த சப்தம் வந்தவுடன் தஹுதுஹும் வஹும் யஹுஸ்ஸிமுன், அவர்கள் தர்க்கித்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த ஒரு சப்தம் அவர்களை பிடித்து கொள்ளும் என்று அல்லாஹு தஆலா சூரா யாசினில் கூறுகிறான்.
சரி, அப்ப நம்ம ஹஸ்ஸம்னு பார்த்த உடனேயே ஃபஅல என்று அல்லம வசன்ல நம்ம படித்த அந்த அர்த்தத்தை கொண்டு வந்துடக்கூடாது. அலிம கற்றான், அல்லம கற்றுக் கொடுத்தான், அந்த மாதிரியான அர்த்தம் இங்க வந்து கொண்டு வந்துடக்கூடாது. தர்க்கம் செய்ய வைத்தான் என்ற அர்த்தம் கொண்டு வரக்கூடாது. மாறாக ஹஸ்ஸம அப்படின்னா தர்க்கம் செய்தான், தர்க்கம் செய்ய வைத்தான் இல்லை, தர்க்கம் செய்தான் என்ற அர்த்தமாகும். பாருங்கள், அல் மஅரூஃப் தஸ்ரீஃபுஹு, இதனுடைய சர்ஃப் அல் மஅரூஃப், மஅரூஃப் மஅலூம் செய்வினை. ஹஸ்ஸம தர்க்கம் செய்தான், யஹுஸ்ஸிமு தர்க்கம் செய்வான், ஹிஸ்ஸாமன் தர்க்கம் செய்தல், ஃபஹுவ முஹஸ்ஸிமுன் அவன் தர்க்கம் செய்யக்கூடியவன். அல் மஜ்ஹூல் அப்படின்னா செய்ய செயபாட்டு வினை. ஹுஸ்ஸிம தர்க்கம் செய்யப்பட்டது, யுஹஸ்ஸமு தர்க்கம் செய்யப்படும், ஹிஸ்ஸாமன் தர்க்கம் செய்யப்படுதல், ஃபஹுவ முஹஸ்ஸமுன் தர்க்கம் செய்யப்பட்ட விஷயம். அல் அம்ரு ஹிஸ்ஸிம், ஹிஸ்ஸிம் தர்க்கம் செய், விவாதம் செய். லியஹிஸ்ஸிம் அவன் தர்க்கம் செய்யட்டும், லியுஹஸ்ஸம் அது தர்க்கம் செய்யப்படட்டும், அது தர்க்கம் செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்நஹியு லா தஹிஸ்ஸிம் நீ தர்க்கம் செய்யாதே. லா யஹிஸ்ஸிம் அவன் தர்க்கம் செய்ய வேண்டாம். லா யுஹஸ்ஸம் அது விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம், விவாதிக்கும் செய்ய விவாதிக்க செய்ய விவாதம் செய்யப்படாது. லா யுஹஸ்ஸம் விவாதிக்க விவாதம் செய்யப்பட வேண்டாம், தர்க்கம் செய்ய செய்யப்பட வேண்டாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அல் கிஸ்மு தாலிஸ் மூன்றாவது பிரிவை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது முல்ஹகாத் பிற்சேர்க்கை. மொத்தம் மூன்று தான். அஜ்னாஸ் அஜ்னாஸில் மூன்று பிரிவுகள். அதில் முதல் பிரிவு அல் உசூல், அடிப்படையான பாபுகள். அதில் இருபத்தி நான்கு பாபுகளை பார்த்தோம். இரண்டாவது பிரிவு அல் ஃபுரு, கிளையாக உள்ள பாபுகள். அதில் மூன்று பாபுகளை நாம் படித்தோம். கடைசியாக உள்ளது அல் அப்வாபுல் முல்ஹகாத் வஹிய சபஅத அஷர். அதில் பதினேழு பாபுகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் நாம் பார்க்கலாம். சிறிய இடைவேளைக்கு பிறகு துரூசுல் லுகத்தில் அரபியா என்ற நூலை நாம் படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.